அண்மை செய்தி. முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ள தமிழ்நாடு உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்திற்கு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓய்வூதியத்திற்காக அரசு ஊழியர்களிடம் சந்தா பிடிக்கும் திட்டமும் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் மறு வடிவமே என குறிப்பிட்டு அந்த அமைப்பு தற்பொழுது இந்த அரசின் ஓய்வூதிய திட்ட அறிவிப்பிற்கு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றது. ஸ்டாலின் அறிவித்த புதிய ஓய்வூதிய திட்டம் எந்த தேதி முதல் அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்படவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல்வர் ஸ்டாலின் அறிவித்த தமிழ்நாடு உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்திற்கு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் ஆட்சேபம் தெரிவித்திருக்கின்றது. தற்போது நம்மிடையே இணைப்பில் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தை சேர்ந்த ஃபெட்ரிக் எங்கிள்ஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். சார் வணக்கம். தற்பொழுது இந்த அரசினுடைய ஓய்வூதிய திட்ட அறிவிப்புக்கு ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகள்லாம் வரவேற்பு தெரிவித்திருக்கக்கூடிய வேளையில் நீங்கள் இதற்கு ஆட்சேபம் தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறதான காரணங்கள் என்ன சார்?
வணக்கம்மா. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது திமுகவினுடைய தேர்தல் கால வாக்குறுதியில வரிசை எண் 309ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதிக்கு மாறாக இன்றைக்கு புதிதாக தமிழ்நாட்டில் உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாங்க. அது வந்து சிபிஎஸ் ஒழிப்பியக்கம் அதை வந்து ஆட்சேபனை செய்கிறது. அவர்கள் சொன்ன தேர்தல் கால வாக்குறுதிப்படி ஊழியர்களிடம் பங்களிப்பு பெறாமல் அரசாங்கம் வந்து ஓய்வூதியம் கொடுக்கறது பேர் தான் ஓய்வூதிய திட்டம். இது எங்களுடைய பங்களிப்புங்கிற அதுல 10% திருப்பி கட்டணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்ல குறிப்பாக ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல்ல முழுமையாக புதிய பென்ஷன் ரத்து செஞ்சுட்டு பழைய ஓய்வு திட்டம் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கமானது இதுவரை டெல்லியில் இருக்கக்கூடிய ஓய்வூதிய நிதி ஒழுங்காற்று மேம்பாட்டு ஆணையத்திட்ட இவங்க பிடித்தம் செய்த பணத்தை கொண்டு கட்டல, ஒப்பந்தமும் போடல. அதனால பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லாத சூழ்நிலையில அவர் சொன்ன வாக்குறுதிக்கு மாறாக இன்றைக்கு உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் என்பது எங்களை ஏமாற்றுகின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம். அவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதிப்படி முழுமையாக புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு பழச நடைமுறைப்படுத்துங்கிற எங்களுடைய வேண்டுகோள். ஏன்னா ரெண்டு திட்டம் மட்டும்தான் இருக்க முடியும், ஒன்று புதிய ஓய்வு திட்டம் அல்லது பழைய ஓய்வு திட்டம். இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மீண்டும் சொல்லியிருக்கிறது புதிய ஓய்வு திட்டம் மறுவடிவமாக தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நாங்க ஆட்சேபனை செய்யறோம்.
திரு ஃபெட்ரிக், தற்பொழுது இதற்கு நீங்கள் முழுமையாக எதிர்ப்பு என்பதை பதிவு செய்திருக்கின்றீர்கள். தொடர்ந்து இதற்கு பல அமைப்புகள் ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய வேளையில் உங்கள் இயக்கத்தின் சார்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இதற்கு எதிராக என்னவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம்?
4 ஆண்டு காலத்துல 72 போராட்டங்களை புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக போராட்டங்கள் நடத்தியிருக்கோம் இந்த திமுகவினுடைய ஆட்சியில. வருகின்ற பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி ஏற்கனவே நாங்கள் திட்டமிட்டவாறு புதிய ஓய்வு ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக காலவரையற்ற வேலை நிறுத்த நாங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்கோம். அதை எங்களோடு இருக்கக்கூடிய எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அமைப்புகளோடு சேர்ந்து வருகின்ற பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பழைய ஓய்வு திட்டம் நடைமுறைப்படுத்த கோரி நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த ஈடுபடுவோங்கிற தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி திரு ஃபெட்ரிக், இணைப்பில் வந்து தங்களுடைய பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.